Hi friends, welcome to T N P S C shortcut. நான் உங்கள் கார்த்திக். தினம் ஒரு shortcut இல் நம்ம அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் உதவும் வகையில் சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் இருக்கக்கூடிய அனைத்து தலைப்புகளுக்குமே வந்து shortcut வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தினம் ஒரு shortcut இல் இன்றைக்கி எந்த லெசனுக்கு shortcut பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த சமய இயக்கங்கள் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கிய இயக்கங்களையும் அதனை தோற்றுவித்தவர்களையும் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பரான shortcut தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனுக்கு இந்த டாப்பிக்கு இவ்வளோ ஈஸியாக வந்து வேறு யாருமே shortcut வந்து சொல்லிக்க மாட்டாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த shortcut டை கொஞ்சம் வந்து நல்லா வந்து வாட்ச் பண்ணி மைன்யூட்டாக வாட்ச் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆத்மீய சபா. ஆத்மீய சபா அப்படிங்கிற இயக்கத்தை தோற்றுவித்தவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் வந்து தோற்றுவித்திருப்பார். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆத்மியா என்ற பதினைந்து வயது சிறுமி அவ்வூரினோட ராஜா மோகன் என்பவருக்கு மரியாதை செலுத்தினார். ஆத்மியா அப்படிங்கிற பதினைஞ்சு வயசு சிறுமி அவ்வூர் ஊரினோட ராஜா மோகன் என்பவருக்கு மரியாதை செலுத்தினார். ஆத்மியா மூலமா ஆத்மீய சபா அப்படின்னு வச்சுக்கலாம். பதினைந்து வயது மூலமா பதினைஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி பதினைஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அவ்வூரின் ராஜா மோகனுக்கு என்பவருக்கு மூலமா ராஜா மோகன் மூலமா ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சு வச்சுக்கலாம். அடுத்ததா பிரம்ம சமாஜம். இது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ராஜாராம் மோகன் ராயை தான் தோற்றுவித்திருப்பார். ஆக்சுவலாக அந்த ஆத்மீய சபா தான் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டில் வந்து பிரம்ம சமாஜமாக வந்து அப்கிரேட் ஆகிருக்கும். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராஜா தன் மகன் மோகன் என்ற இருபத்தெட்டு வயது இளைஞரை பிரம்மருக்கு பலி கொடுத்தார். ராஜா தன் மகன் மோகன் என்ற இருபத்தெட்டு வயது இளைஞரை பிரம்மருக்கு பலி கொடுத்தார். ஸோ ராஜா மோகன் மூலமாக ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இருபத்தெட்டு வயது மூலமாக இருபத்தெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பிரம்மருக்கு மூலமாக பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் ஆத்மராம் பாண்டுரங் அப்படின்பவர் வந்து தோற்றுவிச்சிருப்பார். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அறுபத்தி ஏழு வயது முதுமையில்தான் ஆத்மார்த்தமாக பாட்டு பாடி பிரார்த்தனை செய்வார்கள். வயசானவங்க தான் வந்து அறுபத்தி ஏழு வயது முதுமையில் தான் ஆத்மார்த்தமாக பாட்டு பாடி பிரார்த்தனை செய்வார்கள். ஸோ அறுபத்தி ஏழு வயசு மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஆத்மார்த்தமாக பாட்டு ஆத்மார்த்தமாக பாட்டு மூலமாக ஆத்மராம் பாண்டுரங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பிரார்த்தனை செய்வார்கள், பிரார்த்தனை மூலமாக பிரார்த்தனை சமாஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சத்தியசோதக் சமாஜம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் ஜோதிபாய் பூலே வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சத்திய சோதனை, எழுபத்தி மூணு வயசாகியும் ஜோதி பாட்டி வந்து பாய் வியாபாரம் செய்கிறார்கள், பாவம். சத்திய சோதனை, எழுபத்தி மூணு வயசாகியும் ஜோதி பாட்டி பாய் வியாபாரம் செய்கிறார்கள், பாவம். ஸோ சத்திய சோதனை மூலமாக சத்திய சோதக் சமாஜம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். எழுபத்தி மூணு வயசாகிய மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜோதி பாட்டி பாய் வியாபாரமும், ஜோதி பாட்டி பாய் மூலமாக ஜோதி பாய் பூலே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜத்தை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் தயானந்த சரஸ்வதி வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நடிகர் ஆர்யா எழுபத்தி ஐந்து வயது கொண்ட தனது தாயான சரஸ்வதிக்கு கோயில் வந்து கட்டினார். நடிகர் ஆர்யா எழுபத்தி ஐந்து வயது கொண்ட தனது தாயான சரஸ்வதிக்கு கோவில் கட்டினார். ஸோ ஆர்யா மூலமாக ஆரிய சமாஜம்னு வச்சுக்கலாம். எழுபத்தி அஞ்சு வயசு மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். தாயான சரஸ்வதிக்கு மூலமாக தாயான சரஸ்வதி தயானந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Ramakrishna Mission. Ramakrishna மிஷனை தோற்றுவித்தவர் வந்து சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, விவேகானந்தர் தொண்ணூற்றி ஏழு வயது வரை வாழ்வதற்கு ராமகிருஷ்ணன் ஒரு மிஷினை வந்து கொடுத்தார். விவேகானந்தர் வந்து தொண்ணூற்றி ஏழு வயசு வரை வாழணும் அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் வந்து ஒரு மிஷினை வந்து கொடுக்குறாரு. ஸோ விவேகானந்தர் மூலமாக சுவாமி விவேகானந்தர்னு வச்சுக்கலாம். தொண்ணூற்றி ஏழு வயசு மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ராமகிருஷ்ணன் ஒரு மிஷினை கொடுத்தார் மூலமாக ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தியோசபிக்கல் சொசை சொசைட்டி. இதை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் ஆல்காட் மற்றும் பிளாவட்ஸ்கி அம்மையாரால் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தியா சொசைட்டியில் எழுபத்தி அஞ்சு வருஷமாக ஆள்காட்டி விரலை பிளேடால் வெட்டிட்டு இருக்கலாம். தியா சொசைட்டியில் எழுபத்தி அஞ்சு வருஷமாக ஆள்காட்டி விரலை பிளேடால் வெட்டிட்டு இருக்கலாம். ஸோ தியா சொசைட்டியில் மூலமாக தியா சொசைட்டி தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். எழுபத்தி அஞ்சு வருஷமாக மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலை, இதை அண்டர்லைன் பண்ணல, ஆள்காட்டி விரலை மூலமாக ஆல்காட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பிளே பிளேடால் வெட்டிட்டு மூலமாக பிளேடால் வெட்டி பிளாவெட்ஸ்கி அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்திய சேவா சங்கம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கோபாலகிருஷ்ண கோகலே வந்து தோற்றுவிச்சிருப்பார்.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்தியாவுக்கு சேவை செய்ய பத்தொன்பது வயது கோபாலகிருஷ்ணன் காலை ஐந்து மணிக்கே எழுந்து விடுவானாம். இந்தியாவுக்கு சேவை செய்ய பத்தொம்போது வயது வயது கொண்ட கோபாலகிருஷ்ணன் காலை அஞ்சு மணிக்கே எழுந்து விடுவான். ஸோ இந்தியாவுக்கு சேவை செய்ய, இந்தியாவுக்கு சேவை மூலமாக இந்திய சேவா சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பத்தொம்போது மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் சம்திங். ஸோ காலை அஞ்சு மணிக்கே, அஞ்சு மணிக்கே மூலமாக பத்தொம்போது வயது அஞ்சு மணி மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ணன் மூலமாக கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பூனா சேவா சதன். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பண்டித ரமாபாய் அவர்கள் வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பத்தொம்போது பூனைகளுக்கு சேவை செய்ய ஒன்பது நாள் பண்டிகையில் ரமா பாய் விற்றாள். பத்தொம்போது பூனைகளுக்கு சேவை செய்ய ஒன்பது நாள் பண்டிகையில் ரமா வந்து பாய் விற்கிறா. ஸோ பத்தொம்போது பத்தொம்போது பூனை ஒம்பது நாள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பூனைகளுக்கு சேவை மூலமாக பூனைகளுக்கு சேவை பூனா சேவா சதன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ரமா பாய் மூலமாக பண்டித ரமாபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சேவா சமிதி. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஹிருதயநாத் குன்ஸ்ரு அப்படிங்கிறவர் வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பதினான்கு வயது இருதயநாத் தன் நண்பன் குமாருக்கு சேவை செய்து தீமிதித்தான். பதினான்கு வயது இருதயநாத் தன் நண்பன் குமாருக்கு சேவை செய்து தீமிதித்தான். ஸோ பதினான்கு வயது மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குன்னு வச்சுக்கலாம். இருதயநாத் குமாருக்கு மூலமாக இருதயநாத் குமார் மூலமாக ஹிருதயநாத் குன்ஸ்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். சேவை செய்து தீமிதித்தான், சேவை தீமிதி மூலமாக சேவா சமிதி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் அவ்வை இல்லம். அவ்வை இல்லத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முத்துலட்சுமி அம்மையார் வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முப்பது வயசுலேயே முத்துலட்சுமி வந்து அவ்வை பாட்டியாகிவிட்டார். முப்பது வயசுலேயே முத்துலட்சுமி வந்து அவ்வை பாட்டியாகிட்டார். ஸோ முப்பது வயசுலேயே மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். முத்துலட்சுமி மூலமாக முத்துலட்சுமி அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அவ்வை மூலமாக அவ்வை அவ்வை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். இதை தோற்றுவித்தவர் வந்து நாராயணகுரு. எந்த வருஷம் அப்படின்னு ஸ்கூல் புக்லேயே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்ரீ நாராயணா நாராயண குருநாதா, ஸ்ரீ நாராயணா நாராயண குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸ்ரீ நாராயணா மூலமாக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நாராயணா குருநாதா மூலமாக நாராயண குரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சாது ஜன பரிபாலன சங்கம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஐயன்காளி என்பவர் வந்து தோற்றுவிச்சிருப்பார்.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சாதுவாக இருந்த ஜனங்கள் பாலை குடித்ததும் ஐயோ காலியாக மாறிட்டாங்களே. சாதுவாக இருந்த ஜனங்கள் பாலை குடித்ததும் ஐயோ காலியாக மாறிட்டாங்களே. ஸோ சாதுவாக இருந்த ஜனங்கள் பாலை, சாது ஜனங்கள் பால் மூலமாக ஜாது சன பரிபாலன சங்கம்னு வச்சுக்கலாம். இந்த பாலை மூலமாக பால் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஐயோ காலியாக மூலமாக ஐயன் காளி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கத்தை வந்து சர் சையத் அகமது கான் வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அலிகார சர்ருன்னு சையத் அகமது மேலே விட்டுட்டான். அலி கார சர்ருன்னு சையத் அகமது மேலே விட்டுட்டான். அலி கார மூலமாக அலிகார் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சர்ருன்னு சையத் அகமது மேலே மூலமாக சர் சையத் அகமது கான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதுவும் இயர் வந்து புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஸோ இயர் தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒன் பார்சி சீர்திருத்த இயக்கம். இதை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பர்துன்ஜி நவ்ரோஜி அப்படிங்கிறவர் வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஐம்பத்தி ஓரு பஜ்ஜி பார்சல் பண்ணுமேன், ஐம்பத்தி ஓரு பஜ்ஜி பார்சல் பண்ணுமேன், ஐம்பத்தி ஓரு பஜ்ஜி ஐம்பத்தி ஒன்று மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்லி வச்சுக்கலாம். பஜ்ஜி மூலமாக பஜ்ஜி பார்சல் மூலமாக பஜ்ஜி மூலமாக பர்துன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பர்துன்ஜி நவ்ரோஜின்னு வச்சுக்கலாம். பார்சல் மூலமாக பார்சி சீர்திருத்த இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நிரம்காரி இயக்கம். நிரம்காரி இயக்கத்தை வந்து தோற்றுவித்தவர் பாபா தயால்தாஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாபா தயவால நிரம்காரி என்ற பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. பாபா தயவால நிரம்காரி என்ற பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. பாபா தயவால மூலமாக பாபா தயால்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நிரம்காரி மூலமாக நிரம்காரி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நாம்தாரி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவித்தவர் வந்து பாபா ராம்சிங். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாபாவின் ராமத்தை தினமும் நாம் தரிசிக்க வேண்டும். பாபாவின் ராமத்தை தினமும் நாம் தரிசிக்க வேண்டும். பாபாவின் ராமத்தை மூலமாக பாபா பாபா ராம்சிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். தரிசிக்க, நாம் தரிசிக்க, இது அண்டர்லைன் இதுவும் பண்ணல பார்த்துக்கோங்க. நாம் தரிசிக்க மூலமாக நாம் தரிசிக்க மூலமாக நாம் தாரி நாம் தரி நாம் தாரி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படியும் இல்லையா நாம் ராம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. நாம் மூலமாக நாம் தாரி இயக்கம், ராம் மூலமாக பாபா ராம்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டாபிக். இது வந்து நிறைய shortcut இல்லாமல் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மறந்துடுவீங்க. இதை வந்து அடிக்கடி மேட்ச் the ஃபாலோவிங்கில் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கூற்று காரணத்துலேயும் கேட்பாங்க, இண்டிவிஜுவலாகவும் கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக். ஸோ இதை வந்து shortcut லாம் படிச்சிங்கன்னா மறந்துடும். பட் நம்ம சொன்ன இந்த shortcut டை வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், ஈஸியாக வந்து மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும், மறக்கவே மறக்காது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு இரநூறு easy shortcut அடங்கிய shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துக்கிற மெ வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ரொம்பவே முக்கியமான டாபிக்ஸ் அண்ட் ஈஸியான shortcut. ஸோ கண்டிப்பாக அந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க சைடில் வந்து சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டுட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைக்கி வந்து கண்டிப்பாக குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனும் வரும். ஸோ வந்து என்ன குரூப் ஃபோருக்கு இன்னிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னாவே இன்னும் ஒரு நூற்றி ரெண்டு நாள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப கம்மி நாட்கள் தான். ஸோ நம்ம படிக்கிறது வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொரு நாட்களையும் வந்து நல்ல முறையில் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ உங்களோட நூறு சதவீத உழைப்பை வந்து கொடுங்க. அடிக்கடி வந்து ஒவ்வொரு லெசனை வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து நிறைய வந்து கண்டென்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ அந்த வகையில் இந்த நான் அந்த வகையில் நம்ம shortcut வாங்கி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் டைமும் சேவ் ஆகும். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.